ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. ஸ்ரீ மகாபெரிவா சரணம். நம்மாத்து பெரியவா அன்பர்களுக்கு அநேக நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ஒரு அற்புதமான பதிவு. நமஸ்காரத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நமஸ்காரம் அது எல்லாமே கோயிலில் பண்ணுறது தானே, அதில் என்ன ஒரு வித்தியாசமான பதிவு, வாங்க உள்ளே போய் பார்த்துடலாம்.
ராம் ராம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா பாதகமலங்களுக்கு அனந்தகோடி நமஸ்காரங்கள். இப்போது அபிவாதையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அபிவாதைங்கிறது யார் யாரெல்லாம் சொல்லலாம், எதுக்காக சொல்லணும், எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு. முதல்ல அபிவாதைங்கிறது என்னென்னலாம் சேரும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஸோ அபிவாதைங்கிறது ஒரு மந்திரமோ வேதமோ கிடையாது, வெறும் ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. நான் இந்த வம்சத்துலேருந்து வந்திருக்கேன், இந்த ரிஷிட்டேருந்து வந்திருக்கேன் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் தான். ஸோ அபிவாதியை பொறுத்த வரைக்கும் நான் எந்த ரிஷிக்கிட்டேருந்து வந்திருக்கேன், நான் என்ன கோத்திரத்தை சேர்ந்தவன், நான் என்ன சூத்திரத்தை சேர்ந்தவன், என்னோட நாமகரணம்ங்கிறது என்ன, பூணல் போடும்போது ஒரு நாமகரணம் இருக்கும், அது என்ன நாமகரணம்ங்கிறது என்ன, அதை தொடர்ந்து இந்த இதுலேருந்து நான் இந்த வம்சத்துலேருந்து நான் வந்திருக்கேங்கிறத ஒருத்தருக்கு தெரியப்படுத்துறது தான் அபிவாதியை. பொதுவாக அபிவாதியை எப்பப்பெல்லாம் சொல்லணும், யாருக்கு சொல்லணும் அப்படின்னு நமக்கு தெரியல. ஸோ நம்ம அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த பதிவு. முதல் படியாக ஒரு அபிவாதியங்கிறது பிராமணனுக்கும் க்ஷத்ரியனுக்கும் வைசியனுக்கும் உகந்தது. இவா மூணு பேருக்குமே அபிவாதியங்கிறது உண்டு. அப்போது ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணும்னா, பிராமணாக்கு வந்து அபிவாதியங்கிறது அவளோட பேருக்கு பின்னாடி ஷர்மா அப்படின்னு முடியும், க்ஷத்ரியாளுக்கு வர்மா அப்படின்னு முடியும், வைசியாளுக்கு வைசியான்னு முடியும். அப்போது அவளோட பேரோட இந்த இதையும் சேர்த்துண்டு நான் இந்த குலத்துலேருந்து, இந்த வம்சத்துலேருந்து, இந்த ரிஷியோட வர்க்கத்துலேருந்து நான் வந்திருக்கேன், இவாளை ஃபாலோ பண்ணுறேன், அவளோட டிசிபிள்ஸாக இருக்கேன் அப்படிங்கிறத சொல்கிறது தான் அபிவாதியை. அப்போது முதல் படியாக ஒரு உதாரணம் சொல்கிறேன். அபிவாதையே காஷ்யப ஆவத்சார நைத்ருப த்ரயாரிஷேய பிரவரான்வித காஷ்யப கோத்ரஹ ஆபஸ்தம்ப சூத்ரஹ யஜுஷாக்காத்தியாயி ஸ்ரீ சுவாமிநாத சர்மா நாம அகம் அஸ்மி போஹோ அப்படிங்கிறது அபிவாதைய. இதில் எந்த மந்திரமும் இல்லை. அபிவாதையேன நான் எங்கேருந்து வந்தவன் அப்படின்னு அர்த்தம். நான் இங்கேருந்து வந்திருக்கேன், இந்த குழு இந்த குலத்திலேருந்து வந்திருக்கேன்னு அர்த்தம். தொடர்ந்து காஷ்யப ஆவத்சார நைத்ருப, இவா மூணு பேரும் ரிஷியோட பேர். இந்த மூணு ரிஷி அப்படிங்கிறது இதை சேர்த்தது தான் திரையா ரிஷியன்னு சொல்கிறோம். இதில் அபிவாதையில் சில பேருக்கு சில கோத்திரத்துக்கு பார்த்தேன்னா திரையா ரிஷிய வரும், பஞ்சா ரிஷிய வரும், சப்தா ரிஷிய கூட இருக்குது. ஸோ ரொம்ப விசேஷமான கோத்திரத்துக்கெல்லாம் ஏழு ரிஷிகள் சொல்லியிருக்கு. ஸோ அது எந்தெந்த கோத்திரமோ அதுக்கேற்ற மாதிரி மாதம் அதுக்கு பதிவில் சொல்லப்படும். அந்த அந்த ரிஷிக்கேற்ற மாதிரி அந்த ரிஷிகள் திரையா ரிஷிய, பஞ்சா ரிஷிய, சப்தா ரிஷியன்னு மாறும். அப்போ காஷ்யப ஆவத்சார நைத்ருபங்கிறது உதாரணமாக சொல்லியிருக்கு. மூணு ரிஷி சொன்னதுனால திரையா ரிஷியன்னு வருது. அடுத்து பிரவரான்வித, பிரவரம்னா ஒருத்தரை பற்றி சொல்கிறது. நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, சிவபார்வதி கல்யாணம், சீதா கல்யாணத்தில் ராமருக்கான பிரவரம், சிவனுக்கான பிரவரம், பார்வதிக்கான பிரவரம்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி நம்மளோட பிரவரத்தை சொல்கிறோம். தொடர்ந்து காஷ்யப கோத்ரஹா. அப்போ நான் என்னோட கோத்திரம் வந்து காஷ்யப கோத்திரம்னா இந்த மூணு ரிஷியும் வரா. திரையா ரிஷேய பிரவரான்வித காஷ்யப கோத்ரஹா. ஒவ்வொரு கோத்திரத்துக்கும் ஒவ்வொரு சூத்திரம் இருக்குது. சூத்திரம்னா அந்த செட்டப், அதாவது அந்த அந்த ஃபாலோ பண்ணுறதுக்கான விதிகள் மாதிரி, ரூல்ஸ் மாதிரி சொல்லலாம். இந்த சூத்திரத்தில் இது சொல்லியிருக்கு, இதுபடி தான் நீங்கள் உங்களோட அனுஷ்டானங்களை பண்ணணும், இதுபடி தான் உங்களோட காரியங்கள் பண்ணணும், உங்களோட சுபகாரியங்களை பண்ணணும், தவசத்தை பண்ணணுங்கிறது சொல்லியிருக்கு. அதில் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆபஸ்தம்ப சூத்திரம் ஒன்று, போதாயன சூத்திரம் ஒன்று. அப்போது ஆபஸ்தம்பர் என்ன சொல்லியிருக்கார், போதாயனத்தில் என்ன சொல்லியிருக்காருங்கிறத சூத்திரங்கள் விவரிக்கிறது. அப்போ நாம எந்த சூத்திரத்திலேருந்து வரோங்கிறது கோத்திரம் மூலமாக தெரிகிறது. அப்போ ஆபஸ்தம்ப சூத்திரஹா யஜுஷாக்காத்தியாயின்னு இந்த இடத்துல சுவாமிநாத சர்மாவுக்கு நம்ம சொல்லியிருக்கோம் ஒரு உதாரணத்துக்கு. அப்போ ரிக் ரிக்வேதம் படித்தவா இருக்கா, யஜுர்வேதம் படித்தவா இருக்கா, சாமவேதம் படித்தவா இருக்கா, அதர்வண வேதம் படித்தவா இருக்கா, நான்கு வேதத்திலையும் அவாவா அவாவாளோட பிரவரத்தை நம்ம சொல்கிறோம். இதில் என்ன விசேஷம்னா யார் எந்த கோத்திரமோ என்ன சூத்திரமோ என்ன வேதமோ முதல்ல அதை ஃபாலோ பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து யஜுர்வேதம் அப்படின்னா நான் படிக்க வேண்டியது யஜுர்வேதம் தான் முதல்ல. ஸ்வசாக்கைன்னு பேர் அதுக்கு. முதல்ல ஸ்வசாக்கையை படிக்கணும், அதற்கப்புறமா மற்ற மூணு வேதங்களையும் படிக்கணும். இதுதான் வந்து வேதத்தை பொறுத்த வரைக்கும் அனுஷ்டிக்க வேண்டிய விஷயங்கள். அப்போ ஸ்வசாக்கையை தான் அபிவாதையில சொல்லணும். நான் என்ன வேதமோ அதுதான் அபிவாதையில சொல்லணும். ஸோ சுவாமிநாத சர்மா நாம அகம் அஸ்மி போஹோ யஜுஷாக்காத்தியாயி சுவாமிநாத சர்மா அப்படின்னு நம்ம சொல்லும்போது நான் யஜுஷாக்கையை படித்த, ஷாக்கான பேராகிராஃப்னு பேர். ஸோ இவ்வளோ பேராகிராஃப் வந்து நம்ம யஜுர்வேதத்தில் இருக்குன்னு நம்ம சொல்கிறோம், ஏழாயிரத்தி சொச்சம் பேராகிராஃப் இருக்குன்னு சொல்கிறோம். அப்போ யஜுஷாக்கா அத்தியாயி, யஜுஷாக்கையை படித்தவன் அர்த்தம். அத்தியாயின படித்து ஃபாலோ பண்ணவன், அனுசரணன், அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறவன் அர்த்தம். அதை ஃபாலோ பண்ணி நம்ம அந்த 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 யஜுஷாக்கா அத்தியாயி யஜுஷ் யஜு யஜுர்வேதத்தை ஃபாலோ பண்ண பண்ணக்கூடிய பண்ணின்னு இருக்கிற ஸ்ரீ சுவாமிநாத சர்மா என்னும் நான் அப்படின்னு அர்த்தம். சுவாமிநாத சர்மானா பேரு, நாம அப்படின்னா என்னும் நான், அகம் அஸ்மி போகோ இதுதான் என்னோட பிரவரம் அப்படிங்கிறத நம்ம ஊர்ஜிதமாக தெரியப்படுத்துகிறோம். இதில் இப்போ இன்னொரு தடவை இந்த அபிவாதையை எப்படி சொல்லணுங்கிறத சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா பெரிய எழுத்துக்களில் இருக்கிறது எதுவுமே மாறாது. சின்ன எழுத்துக்களில் இருக்கிறது வந்து அவாவாளோட கோத்திரத்துக்கும் சூத்திரத்துக்கும் பேருக்கும் அவளோட வேதத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும். ஸோ அபிவாதையே காஷ்யப ஆவத்சார நைத்ருப, மூன்று ரிஷிகள் இருக்கா இல்லையா, திரையாரிஷேய பிரவரான்வித காஷ்யப கோத்ரஹா ஆபஸ்தம்ப சூத்ரஹா யஜுஷாக்கா அத்தியாயி, யஜுர்வேதத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய நான்கிறதுனால யஜுஷாக்கா அத்தியாயி ஸ்ரீ சுவாமிநாத சர்மா நாம அகம் அஸ்மி போஹோ இப்படிங்கிறது இந்த அபிவாதையே வர்றது. இந்த அபிவாதையை வந்து எல்லாருக்குமே சொல்லலாமா அப்படின்னு கேட்டேன்னா கிடையாது. யார் யாருக்கு சொல்லணும், யாருக்கு எப்போ சொல்லணும், எந்த இடத்துல சொல்லணும், ஸோ இடம் பொருள் ஏவல் இது மூணுமே இந்த அபிவாதைக்கு தகும். ஸோ முதற்படியாக ஸ்திரீகளுக்கு அபிவாதைங்கிறது கிடையாது. ஆனால் தாய்க்கு மட்டும் உண்டு. ஸோ தாயை தவிர எந்த ஸ்திரீகளுக்கும் அபிவாதைங்கிறது கிடையாது. அடுத்தபடியாக நித்தியம் நான் வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணுறேன், சூரிய நமஸ்காரம் பண்ணுற போது எனக்கு வருதே நான் பண்ணலாமா அப்படின்னு கேட்டேன்னா சூரியனுக்கு கண்டிப்பாக அபிவாதைங்கிறது கிடையாது. தொடர்ந்து அக்னி, வைதீக முகாந்தமாகவோ இல்லை ஆகம முகாந்தமாகவோ நம்ம இந்த ஹோமங்கள்லாம் பண்ணுறோம். ஹோமத்தில் பண்ணும்போது நம்ம வாத்தியார்கள் எல்லாமே சேர்ந்து பண்ணுறோம். ஆனால் சாஸ்திரோக்தமாக பார்க்கும்போது அக்னிக்கு அபிவாதைங்கிறது கிடையாது. தொடர்ந்து யதிகள், யதீஸ்வரர்கள், யதிகள்னா சன்னியாசிகளுக்கு அபிவாதையே கிடையாது. தொடர்ந்து பசுமாடு, கோ கோ சம்ரக்ஷணம் பண்ணுறோம், நம்ம மாடுக்கு நமஸ்காரம் பண்ணும்போது அபிவாதையை உண்டா அப்படின்னு கேட்டால் கிடையாது. தொடர்ந்து சபை, ரெண்டு பேர் இருந்தாலே அதுக்கு பேர் சபை தான். ஆனால் ரெண்டு பேருக்கு மேலே இருக்கும்போது அந்த இடத்துல அபிவாதைங்கிறது கிடையாது. அப்போ நீங்கள் கேட்கலாம், நம்ம தம்பதியாக ஒருத்தருக்கு நமஸ்காரம் பண்ணுறோமே, அப்போ அவளுக்கு நமஸ்காரம் பண்ணும்போது அபிவாதியே சொல்லலாமா அப்படின்னு கேட்டேன்னா தம்பதிகள் ஒரே ஒரு செட்டு தம்பதிகள் இருக்கும்போது அபிவாதியே சொல்லலாம்.
ஏன்னா அங்கே இருக்கிற ஸ்திரீ வந்து விட்டு போயிடுறது. ஸோ ஸ்திரீக்கு கிடையாதுங்கிறதுனால ஸ்திரீயோட கவுண்ட்டுங்கிறது விட்டு போயிடுறது. ஒரு ஆண் இருக்கார், அவருக்கு அபிவாதையேங்கிறது சொல்லலாம். அடுத்தபடியாக நம்மெல்லாம் சமுத்திர ஸ்நானம்னு பண்ணுறோம். சமுத்திர ஸ்நானம் பண்ணும்போது சமுத்திரத்தை நமஸ்காரம் பண்ணி வணங்கிட்டு தான் நம்ம வந்து சமுத்திரத்தில் இறங்கி ஸ்நானம் பண்ணணும்னு சாஸ்திரம் சொல்கிறது. அதனால அத்வி சமுத்திரத்துக்கு நமஸ்காரம் மட்டும்தானே வழிய அபிவாதையங்கிறது கிடையாது. தொடர்ந்து அரச மரம், பூவரச மரம், இந்த மாதிரி மரத்துக்கு கீழே இருக்கிற சுவாமி, மரத்துக்கு கீழே மரத்துக்கு நிறைய பேர் பூஜை பண்ணுறவா, மரத்துக்கு வஸ்திரம் சுற்றி பூஜை பண்ணுறவா, அங்கே நமஸ்காரம் பண்ணும்போதும் கண்டிப்பாக அபிவாதைங்கிறது கிடையாது. ஸோ இந்த ரிஷிகளில் பார்த்தேன்னா ஏக ரிஷி இருக்கு, ஒரே ஒரு ரிஷி இருக்கிற கோத்திரக்காரா இருக்கா, மூணு ரிஷி இருக்கிற கோத்திரக்காரா இருக்கா, அஞ்சு ரிஷி இருக்கிற கோத்திரக்காரா இருக்கா, ஏழு ரிஷி இருக்கிற கோத்திரக்காரா இருக்கா. அப்போது ஏக ரிஷினா ஏக ரிஷின்னு வரும், மூணு ரிஷின்னா திரையா ரிஷியன்னு வரும், அஞ்சு ரிஷின்னா பஞ்சா ரிஷியன்னு வரும், ஏழு ரிஷின்னா சப்தா ரிஷியன்னு வரும். ஸோ இதுதான் வந்து அபிவாதியை பொறுத்த வரைக்கும் ரிஷிகளோடது. ஸோ இந்த அபிவாதிங்கிறது நான் திருப்பியும் சொல்கிறேன், பிராமணனா பிறந்தவனுக்கும் க்ஷத்ரியனா பிறந்தவனுக்கும் வைஷ்யனா பிறந்தவனுக்கும் கண்டிப்பாக அபிவாதிங்கிறது உண்டு. பூணல் போட்ட நபர்கள் கண்டிப்பாக இந்த அபிவாதியங்கிறத சொல்லணும். நித்தியம் நித்தியம் இந்த அபிவாதியை சொல்கிறது தான் ரொம்ப விசேஷம். பிரவரான்வித, அதாவது பிரவரத்தை சொல்லி அவரோட பிரவரம், நான் இந்த வம்சத்துலேருந்து வந்தவங்கிறத சொல்கிறதுல என்ன தயக்கம், தாராளமாக அதை நம்ம சொல்லலாம் அப்படிங்கிறது தான் இதோட இது. இன்னும் ஒரே ஒரு தடவை அபிவாதியை சொல்கிறேன். அபிவாதையே காஷ்யப ஆவத்சார நைத்ருப திரையாரிஷேய பிரவரான்வித காஷ்யப கோத்ரா ஆபஸ்தம்ப சூத்ரா யஜுஷாக்காத்தியாயி ஸ்ரீ சுவாமிநாத சர்மா நாம அகம் அஸ்மி போஹ.